வணக்கம் மக்களை, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நாலாம் நான்காக தொடர்ந்து பனையூர் வந்திருக்காரு. இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து ஓராண்டு நிறைவு பெறுகிறது. ஸோ இந்த ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் வந்து கட்சி கொடியை ஏற்றினார் முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொடியேற்றத்தை அடுத்து தவெக கொள்கை தலைவர்கள் சிலைகளை திறந்து வைத்து அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இப்போ அலுவலகத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஐந்து கொள்கை தலைவர்கள் அனைவருக்குமே வந்து மாலை அணிவித்தார். அவங்களுக்கு வந்து உரிய மரியாதையை கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அறிக்கையும் தொண்டர்கள் தோழர்கள் அனைவருக்கும் தவெக சேர்ந்த அனைவருக்கும் வந்து அறி அறிவிச்சிருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல் பயணத்தின் போது ஒவ்வொரு அசைவையுமே அளந்து நிதானித்து முன்னேறி வருகிறோம். அதே மாதிரி நம்மளோட அரசியல் களம்ங்கிறது ஒரு தனி மனித தாக்குதல் இல்லாமல் அவங்களுக்கு எதிரான அரசியலை செய்யாமல் மக்களுக்கான அரசியலை செஞ்சு வர்றோம். அவங்களோட மக்களோட மக்களாக நின்று நம்ம மக்களுக்கான குரலாக வந்து நம்ம தேர்ந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி எந்த ஒரு தனி ஒரு மனிதனோட தாக்குதல் வந்து இனியும் தொடராத வண்ணம் நாம் வந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கொள்கை திருவிழாவானது மாநாடு அரசியல் களத்தில் திசைகளை அதிர வைத்தது. ஏன்னா மாநாடு கொடுத்த அதிர அலை வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதோட இம்பேக்ட் வந்து அரசியலில் பல மாற்றங்களை தெரிவித்தது. அவர் அது தெரிவித்த அறிக்கைகளும் வந்து வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அப்போ மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இனிவரும் தேர்தல்களிலும் வந்து நம்மளோட பெரும் உழைப்பை வந்து போட வேண்டும். அந்த உழைப்பு தான் வந்து வெற்றிக்கு அடிப்படையாக அமையும். அத்தகைய அரசியல் பெரும் வெளிச்சத்தை கொண்டாட புதிய அரசியல் வந்து நாம் உருவாக்க வேண்டும். ஒரு அறுபது ஆண்டுகள் முன்பு வந்து ஒரு மாற்றத்தை அரசியல் மாற்றம் உருவானது. அதே போல் வந்து நம்மளோட அரசியல் மாற்றமும் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு வருட காலங்களில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தையும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வர்றதுக்கான ஒவ்வொரு முயற்சியும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் வந்து மெதுவாக சென்னாலுமே பின்வரும் காலத்தில் வந்து பயங்கரமாக செயல்படணும் அப்படிங்கிற வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து ரெண்டாம் ஆண்டான இன்று வந்து அவர் வந்து தொடக்க விழாவை ஒட்டி தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர் பண்ண இம்பேக்ட் வந்து பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொன்னோம்னா மாநாடுக்கு அப்புறம் தான் வந்து பயங்கரமான இம்பேக்ட் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. மாநாட்டுக்கு அப்புறம் வந்து தளபதியோட அரசியலே கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பிச்சது. அப்புறம் கல அரசியல் வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல பரந்தூருக்கு போய் அவரோட கல அரசியல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன், நான் இங்கேருந்து தொடங்குறேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ அவர் ஒவ்வொரு கட்ட அறிவிப்பும் சரி, மக்களோட மக்களாக மக்கள் பிரச்சனை என்னவோ அதை மட்டும்தான் அறிவிச்சிருந்தார். ஸோ அதை தான் வந்து ப இனிமேல் வந்து தொடருவோம் அப்படிங்கிற மாதிரியும் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ எந்த ஒரு தனிமத தாக்குதலும் அரசியலும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத கிளியர் கட்டாகவே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தொண்டர்கள் கிளியராக சொன்னது வந்து இன்னும் நம்ம கடுமையாக உழைக்கணும், உழைக்க உழைக்க வந்து நம்ம வந்து மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ மக்களிடம் ஒரு நம்பிக்கையை உருவாக்க வேண்டும். ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து தவெக வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இந்த த முறை வந்து தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்தது மெதுவாக ஆரம்பித்தது, அதுக்கப்புறம் விவேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்குது.
ஸோ இந்த விவேகத்தோட கண்டினியூ பண்ணும். ஸோ இந்த பா முறை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வேகமாகவும் இன்னும் வந்து மக்களிடம் வந்து நிறைய நம்மளோட உழைப்பை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் ஒரு வருட காலங்கள் தான் எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பயங்கர விவேகமாகவும் வேகமாகவும் செயல்பாடுகளை வந்து தொடங்க உள்ளாங்க தமிழக வெற்றி கழகம். ஸோ அரசியல் களம் களக்கட்ட போது பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.